வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கார்கள் வந்து பார்க்க போகிறோம். எட்டுமே வந்து எஸ்யூவி டைப்பில் வரக்கூடிய கார்கள். இந்த எட்டு கார்களுமே லுக் வைஸும் வந்து நல்லாயிருக்கும், நல்ல ஃபீச்சர்ஸும் வந்து இருக்கும். மெயினாக நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரியான எட்டு எஸ்யூவி கார்கள். இதில் சின்ன சைஸ் எஸ்யூவியும் இருக்குது, மிட் சைஸ் எஸ்யூவி காரும் இருக்குது, ஃபுல் சைஸ் எஸ்யூவி காரும் வந்து இருக்குது. ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம். இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எட்டாவது இடத்துல ஸ்கோடா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய குஷாக் கார் வந்து இருக்குது. குஷாக் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்போர்ட்டி லுக் இருக்கும், சேஃப்டி ஃபீச்சர்ஸும் வந்து கொடுக்குறாங்க. கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் அஞ்சு ஸ்டார் ரேட்டிங்கும் வந்து வாங்கியிருக்கு. One point zero litre T S I engine, one point five litre T S I engine, ரெண்டு இன்ஜின் ஆப்ஷனும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஒரு ப்ரீமியம் டச்சில் கேபின் வந்து இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும் சீட்ஸு, பூட் ஸ்பேஸும் வந்து நல்லா அதிகமாக வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த காரில் நாற்பத்தஞ்சு லிட்டரில் ஃபியூவல் டேங்க்கு கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் பவர் நூற்றி ஐம்பது பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். பீக் டார்க்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா இரநூத்தி ஐம்பது என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். டிரான்ஸ்மிஷன் பொறுத்த வரைக்கும் ஆறு speed manual transmission, ஏ ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனும் கொடுக்குறாங்க. ஏழு ஸ்பீடு டிஎஸ்ஜி கியர் பாக்ஸும் வந்து கொடுக்குறாங்க. Connected car technology, L E D headlights, push button start stop இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸ் பாயிண்ட்னு பார்த்தோன்னா பதினாறு லட்சம் ரூபாய் வரும் விலை. இந்த காருடைய மைலேஜ் பதினெட்டு புள்ளி எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து கொடுக்கும். அடுத்து பார்த்தோன்னா இந்த லிஸ்ட்டில் ஏழாவது இடத்துல மகேந்திரா எக்ஸ்யூவி த்ரீ எக்ஸ்ஓ கார் வந்து இருக்குது. இந்த த்ரீ எக்ஸ்ஓ பற்றி சொல்லணும்னா நல்ல சாலிடான பில்டு குவாலிட்டி வந்து கொடுக்குறாங்க, பவர்ஃபுல்லான இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. One point five litre C R D diesel engine வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. நாற்பத்தி ரெண்டு லிட்டர் ஃபியூவல் டேங்க் வரும். மேக்ஸிமம் பவர் பார்த்தோன்னா நூற்றி பதினஞ்சு பிரேக் ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். பீக் டார்க் முந்நூறு என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். டிரான்ஸ்மிஷன் பொறுத்த வரைக்கும் ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் கொடுக்குறாங்க, ஏஎம்டி டிரான்ஸ்மிஷனும் கொடுக்குறாங்க. டிவல் ஜோன் கிளைமேட் கண்ட்ரோல், ஆறு air bag, seat belt reminder எல்லா சீட்ஸுக்கும் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பத்து லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் ப்ரைஸில் வந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த காரை பொறுத்த வரைக்கும் மைலேஜ் இருபது புள்ளி ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தோன்னா இந்த லிஸ்ட்டில் ஆறாவது இடத்துல ஃபோக்ஸ்வாகனில் டைகன் கார் வந்து இருக்குது. இந்த கார்லையுமே நல்லா மாடர்ன் ஃபீச்சர்ஸ் வந்து நமக்கு வந்து இருக்கும். லுக் வைஸும் வந்து ஒரு ப்ரீமியம் டச் வந்து கொடுக்கும். One point five litre T S I engine, one point zero litre T S I engine வந்து கொடுக்குறாங்க. நூற்றி ஐம்பது பிரேக் ஹார்ஸ் பவரையும் இரநூத்தி ஐம்பது என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். பில்டு குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ப்ரீமியம் ரிச் கேபின் வந்து கொடுக்குறாங்க. டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து வரும். புஷ் பட்டன் ஸ்டார்ட் ஸ்டாப் வசதி வந்து கொடுக்குறாங்க. எல்இடி ஹெட்லைட்ஸ், கனெக்டட் டெக்னாலஜி இந்த காரில் வந்து வரும். நாற்பத்தஞ்சு லிட்டர் ஃபியூவல் டேங்க் கொடுக்குறாங்க. ஆறு speed manual transmission, automatic transmission, ஏழு ஸ்பீடு டிஎஸ்ஜி டிரான்ஸ்மிஷனும் வந்து கொடுக்குறாங்க. பன்னெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்துலேருந்து நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மைலேஜ்னு பார்த்தோன்னா இருபது புள்ளி ஜீரோ எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் கொடுக்கும். அடுத்து வந்து இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல ஹுண்டாய் நிறுவனத்தில் வரக்கூடிய கிரெட்டா கார் வந்து இருக்குது. கிரெட்டா பொறுத்த வரைக்கும் நல்லா கம்ஃபர்டபுளான ஒரு எக்கானாமிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு கார்னு வந்து சொல்லலாம். One point five litre C R D I diesel engine வந்து கொடுக்குறாங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டரில் பெட்ரோல் இன்ஜினும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஐம்பது லிட்டரில் ஃபியூவல் டேங்க் கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் பவர் நூற்றி பதினஞ்சு பிரேக் ஹார்ஸ் பவர் ப்ரொடியூஸ் பண்ணும். பீக் டார்க்குன்னு எடுத்துக்கிட்டோன்னா இரநூத்தி ஐம்பது என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஆறு ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் கொடுக்குறாங்க.
Connected car technology, electric sunroof, L E D D R L, Android Auto மற்றும் ஆப்பிள் கார்ப்ளே இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. கிரெட்டா கார் வந்து எஸ்யூவி செக்மெண்ட்டில் தொடர்ந்து நல்ல ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கு. நல்ல இடவசதியும் வந்து இருக்கும், பூட் ஸ்பேஸும் அதிகமாக இருக்கும். அதனால் இப்போ ரீசெண்டாக கிரெட்டாவில் ஈவியும் வந்து கொண்டு வந்துட்டாங்க. எப்படி வந்து ஐசி இன்ஜின் மாடலுக்கு நல்ல வரவேற்பு இருக்கோ அதே அளவுக்கு ஈக்குவலாக ஈவி காருக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சிட்ருக்கு. பதினாலு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்துலேருந்து ப்ரைஸ் நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த காரோட மைலேஜ் பார்த்தோன்னா இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும். அடுத்து வந்து இந்த லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல எடுத்துக்கிட்டோன்னா டொயோட்டாவில் வந்து இன்னோவா ஹைக்ராஸ் கார் வந்துருக்கு. ஒரு ஃபுல் சைஸ் எஸ்யூவி, பவர்ஃபுல்லான ஒரு car. Two point zero litre petrol engine வந்து கொடுக்குறாங்க. அதோட சேர்த்து நமக்கு வந்து எலக்ட்ரிக் மோட்டார் செட்டப்பும் கொடுக்குறாங்க. ஓவராலாக பார்த்தோன்னா பவர் வந்து நூற்றி எண்பத்தி மூணு பிரேக் ஹார்ஸ் பவரையும் நூற்றி எண்பத்தி எட்டு என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். தொடர்ந்து பல வருஷங்களாக இந்தியாவில் வந்து அடிச்சுக்கவே முடியாத அளவுக்கு வந்து சேல்ஸ் வந்து இருக்குது. ஒரு பெ பெரிய பெரிய ஆட்கள், அரசியல்வாதிகள் இல்லைனா வந்து ஒரு ஒரு ப்ரீமியம் ஃபீல் வேணும், ஒரு சேஃபாக கம்ஃபர்டபுளாக போகணும் அப்படின்னா டொயோட்டா இன்னோவா தான் வந்து பெரும்பாலும் வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஏழு சீட்டு, எட்டு சீட்டு அந்த மாதிரி ரெண்டு கான்ஃபிகரேஷனில் நமக்கு வந்து கிடைக்கும். ஐம்பத்தி ரெண்டு லிட்டர் ஃபியூவல் டேங்க் வரும். இசிவிடி ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ், ஆறு ஸ்பீடு ஏஎம்டி கியர் பாக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. Toyota safety sense, electronic stability program, ஏழு air bag, hill start assist control இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து இந்த காரில் கொடுக்குறாங்க. ப்ரைஸ் எடுத்துக்கிட்டோன்னா இருபத்தி அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து ப்ரைஸ் வந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த காரோட மைலேஜ் பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு புள்ளி இருபத்தி நாலு கிலோமீட்டர் வந்து கொடுக்கும். மைலேஜும் அதிகம், லுக்கும் பவர்ஃபுல்லான லுக்கில் வந்து இருக்கும். சேம் டைம் வந்து சேஃபான ஒரு காராகவும் வந்துருக்கு. அடுத்து வந்து இந்த லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல சோனட் கார் வந்து இருக்குது. இந்த நம்ம பார்க்குற இந்த லிஸ்ட்டிலே ஒரு மைக்ரோ டைப்பில் ஒரு ஸ்மால் சைஸ் எஸ்யூவி கார் அப்படின்னா அது வந்து சோனட் மட்டும்தான் வந்து இடம் பிடிச்சிருக்கு. சோனட் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு நல்ல லுக் வைஸ், டிசைன் வைஸ் வந்து ஒரு நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டைலிஷான கார் அப்படின்னு சொல்லலாம். மாடர்ன் ஃபீச்சர்ஸ் கொடுக்குறாங்க. டிசைனுமே மாடர்னாக வந்து இருக்கும். One point five litre diesel இன்ஜினும் கொடுக்குறாங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டரில் பெட்ரோல் இன்ஜினும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. மைக்ரோ எஸ்யூவி கார்களில் இந்த மாதிரி மல்டிபிள் பவர் ட்ரெயின் கொடுக்கறது வந்து ரொம்ப ரேர் தான். இந்த காரில் வந்து அந்த ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வரும். ஏழு ஸ்பீக்கர் சவுண்ட் சிஸ்டம் கொடுக்குறாங்க. நாற்பத்தஞ்சு லிட்டர் ஃபியூவல் டேங்க் வரும். ஆறு ஸ்பீட் அப்படி இல்லைனா ஏழு ஸ்பீட் ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் இருக்குது. அஞ்சு ஸ்பீட் அப்படி இல்லைனா ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் கொடுக்குறாங்க. Bose sound system, anti locking braking system, automatic climate control, ஆறு ஏர்பேக் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து சோனட் காரில் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி பத்து அட்டானமஸ் ஃபீச்சர்ஸோட அடாஸ் டெக்னாலஜியும் சோனட் காரில் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி மைக்ரோ எஸ்யூவி கார்களில் அடாஸ் வந்து ரொம்ப ரேர் தான். சோனட்டில் வந்து இருக்குது. லெவல் ஒன் அடாஸ் டெக்னாலஜி வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒன்பது லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் ப்ரைஸ்லேருந்து நமக்கு வந்து கிடைக்குது. மைலேஜ் பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு புள்ளி ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் கொடுக்கும். அடுத்து வந்து இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல மாருதி சுசுகி பிரெஸ்ஸா கார் வந்து இருக்குது. ஒரு காம்பாக்ட் எஸ்யூவி செக்மெண்ட்டில் இந்த கார் வந்து வரும். லோ மெயின்டெனன்ஸ், சர்வீஸ் காஸ்ட்டுமே நமக்கு வந்து ரொம்ப கம்மியாக வரும். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி விலையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான car. One point five litre petrol engine வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி சிஎன்ஜி நமக்கு வந்து கொடுக்குறாங்க. நூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். எண்பத்தி எட்டு பிரேக் ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். நாற்பத்தெட்டு லிட்டர் ஃபியூவல் டேங்க் வந்து கொடுக்குறாங்க. டிரான்ஸ்மிஷன் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அஞ்சு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் கொடுக்குறாங்க.
Wireless phone charging, ambient lighting, pedal shifters இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த லிஸ்ட்டில் வந்து பத்து லட்சத்துக்குள்ளே எக்ஷோரூம் ப்ரைஸ் இருக்கிற மாதிரி கார்கள் வந்து ரொம்ப கம்மி தான். அதில் வந்து சோனட்டை தாண்டி இந்த பிரெஸ்ஸா காரும் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்துக்குள்ளே வரும். ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் ஒன்பது லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ப்ரைஸில் வந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. மைலேஜ் வந்து இருபத்தி அஞ்சு புள்ளி ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். இருபத்தி அஞ்சுக்கு மேலே மைலேஜ் கொடுக்கறது ரெண்டு கார்கள். அதில் வந்து பிரெஸ்ஸா ஒரு காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் முதல் இடத்துல மாருதி சுசுகி கிராண்ட் விட்டாரா கார் வந்து இருக்குது. ஒரு வெல் பேக்டு ஹைப்ரிட் கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். One point five litre petrol engine, strong hybrid டெக்னாலஜியோட நமக்கு வந்து கொடுக்குறாங்க. கிராண்ட் விட்டாரா பொறுத்த வரைக்கும் மாடர்னாகவும் இருக்கும், நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஒன்பது இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் கொடுக்குறாங்க. பனரோமிக் சன்ரூஃப் வசதி இருக்குது. ஆறு ஏர்பேக் ஸ்டாண்டர்டாக கொடுக்குறாங்க. முந்நூற்றறுபது டிகிரி கேமராவும் கொடுக்குறாங்க. Electronic stability program, hill hold control வசதி வந்துருக்கு. டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம் வசதி கொடுக்குறாங்க. வயர்லெஸ் சார்ஜிங் பேட் வரும். வென்டிலேட்டட் ஃப்ரண்ட் சீட்ஸ் கொடுக்குறாங்க. இந்த கார் அதிகபட்சம் நூற்றி பதினஞ்சு பிரேக் ஹார்ஸ் பவரையும் நூற்றி நாற்பத்தி ஒரு என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். அஞ்சு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஆறு ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வசதி வந்து இருக்குது. ஆம்பியன் லைட்டிங் வசதியும் வந்து கொடுக்குறாங்க. ஹெட்ஸ்அப் டிஸ்பிளே வசதி இந்த காரில் வரும். ப்ரைஸ் பார்த்தோன்னா பதினெட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்துலேருந்து ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மைலேஜ் பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் கிடைக்கும். நன்றி.